இதுல என்ன காண்டு உனக்கு? என்ன காண்டு? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீ கொண்டு வந்து நிப்ப பிரிஜ்வல் ரேவண்ணா, பிரிஜ்பூஷன் சரண் சிங்னு பாலியல் அயோக்கிய பசங்களெல்லாம் நீ எலெக்ஷன்ல நிக்க வச்சிய. நீ இந்த மூஞ்ச இந்த உனக்கு என்ன எரியுது?
இல்ல எம்பியா வந்து கனிமொழி இருக்காங்க, தயாநிதி மாறன் இருக்காரு.
உனக்கு என்ன?
இல்ல அந்த வாய்ப்புகள் யாருக்கும் கிடைக்கல, இவங்களுக்கு மட்டும் கிடைக்குது.
நாங்க ஐயோயோயோ ரொம்ப தான் அக்கறை உனக்கு. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மீது, தமிழ்நாட்டு மீது மக்கள் மீது அவ்வளோ என்னமாமா எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். ஆகம பொது கோவில்களில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகரா இப்ப உடனே அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு தமிழ் சொல்லிடுவாங்களா? சொல்லிடுவாங்களா சார்? எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். ஐஐடி இன்ஸ்டிடியூஷன்ல எல்லாம் இனிமே ஒரே வர்ணத்தை மட்டும் சேர்க்காதீங்க, ப்ரொஃபசர்ஸ்ல வந்து ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்களா? உனக்கு என்ன அப்படி தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளோ அக்கறையா உனக்கு? இது யாருமே நம்ப மாட்டாங்களே. அதை சொன்னா இது என்ன இட்லி கூட சட்டு, இது சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாதுங்கிற கதை தான். பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையை யாருமே நம்ப மாட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் உதயநிதி ஸ்டாலின். அதுல அந்த கட்சிக்குள்ளேயே இன்னார வச்சிருக்க அன்னார வச்சிருக்கன்னு நீ கேட்கறதுக்கு உனக்கு யோகிதை இருக்கா? உன்னை பிஜேபியை போன்ற பாலியல் பொறுக்கிகள் எல்லாம் நாங்க கட்சியில கொண்டு வந்து வைக்கல. ஏங்க பிஜேபியில தீவிரவாதிகளுக்கு பொறுப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க தெரியுமா? நான் வேணா உங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பிச்சு விடுறேன். இதுல நீங்க இதை கட் பண்ணலாம் பண்ண வேண்டாம், ஏன்னா ப்ரூஃபோடயே இருக்கு, நியூஸ்ல வந்தது. தீவிரவாதிகளுக்கு கட்சியில பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சுட்டு உம் பிரக்ஞா சிங் தாக்கூர் மேல பாம் பாம் பிளாஸ்ட் வழக்கு வந்து நிலுவையில இருக்குது.
பிரக்யா சிங் தாக்கூர் சொல்றீங்களா?
லஷ்கர் இ தொய்பா தமீம் அன்சாரி ஏதோ ஒரு பேர் வரும். லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த இரண்டு தீவிரவாதிகளுக்கு கட்சியில் பொறுப்பை கொடுத்து வைத்திருந்தார்கள். நீங்க வந்து அரவிந்தாக்ஷன் ட்விட்டர்ல போட்டாலும் என் ட்விட்டர்ல நீங்க போட்டு தேடினாலும் கிடைக்கும். கட்சிக்குள்ள பாலியல் அக்யூஸ்டுங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் அண்ணாமலை தமிழ்நாட்டுல வலை வீசி வந்து ஒரு கும்பலை எடுத்துட்டு வந்து கட்சியில சேர்த்தாரு. பாம் பக்ரி படப்பு இது மாதிரி இது மாதிரி சொல்லுவாங்கல்ல, ரவுடிஸ், கேங்ஸ்டர்ஸ், பாம் பிளாஸ்ட் பண்றவங்க, இவங்களையெல்லாம் கட்சியில வளைச்சு வளைச்சு சேர்த்துக்கிட்டு நீங்க எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க. கோவில் சொத்தை ஆட்டையை போட்டது பிஜேபி காரன் இல்லைன்னு அவங்க விட்டுருவாங்களா? ஒத்துப்பாங்களா? உங்களை மாதிரி இல்லையே. நாங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அந்த கட்சிக்காரர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன?